அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம ஐந்தாவது நாளாக அருணகிரியார் அருளிய அற்புதமான திருப்புகழிலிருந்து மற்றுமொரு திருப்புகழை காணவிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய தலம் திருச்செங்கோட்டு ஆண்டவனை குறித்து அருணகிரியார் எழுதிய அற்புதமான திருப்புகழ். திருச்செங்கோடு அப்படின்னு சொன்னாலே நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது அங்க இருக்கக்கூடிய இறைவன் அர்த்தநாரீஸ்வரராக நமக்கு அருள் பாலிக்கிறார். அது மட்டுமல்ல, அருணகிரியார் முருகப்பெருமான், அதாவது திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை குறித்து தன்னுடைய கந்தர் அலங்காரத்திலே முருகப்பெருமானை குறித்து, அதாவது திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை குறித்து அற்புதமான பாடல் ஒன்றையும் பாடியிருக்கிறார். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதிநீர் சேலார் வயற்பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே என்று அந்த நான்முகனை நொந்து கொள்கிறார் அருணகிரியார். முருகப்பெருமானை பார்ப்பதற்கு, அதாவது செங்கோட்டில் திருச்செங்கோட்டில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அழகே வடிவான முருகப்பெருமானை பார்ப்பதற்கு இரண்டு கண்கள் போதவில்லையாம், 4000 கண் கொடுக்கலையே அந்த நான்முகன் அப்படின்னு அந்த நான்முகனை கஞ்சனாக்கி விட்டார் அருண. அதிலும் குறிப்பாக அருணகிரியார் செங்கோட்டு ஆண்டவனை பாடும் போதெல்லாம் நமக்கும் கூட அந்த அழகான முருகப்பெருமானை சென்று கண்டு தொழ வேண்டும் என்ற ஆசை மேலும். அப்படியாக அற்புதமான திருப்புகழிலே செங்கோட்டு ஆண்டவனை பாடியிருக்கிறார். அந்த திருப்புகழை இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். அந்த திருப்புகழானது பத்தர்கண பிரிய நிறுத்த நடித்திடு பற்றி நடத்திய குகபூர்வ பச்சிம தட்சிண உத்தர திக்குல பத்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்தமிகுத்த திருப்புகழை சிறிதடியேனும் செப்பென வைத்துலகிற்பர வைத்தெறி சித்தவனுக்கிரக மறவேனே. கத்திய தத்தை களைத்து விழத்தெறி கற்கவ நிட்டெறி திணைக்காவல் கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா சத்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூல் தத்துவ தற்பர முற்றுமுணர்த்திய சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளே என்பது இந்த திருச்செங்கோட்டு ஆண்டவனை குறித்து அருணகிரியார் பாடிய அற்புதமான திருப்புகழ். இந்த திருப்புகழுக்கான விளக்கம் பார்க்கலாம். அதாவது முருகப்பெருமான் எப்போதும் அடியார்களிடத்தில் அன்பு கொண்டார். அடியார்கள் இருக்கும் இடத்தில்தான் ஆண்டவன் இருப்பான். அதனால இறைவன் எப்போதும் அடியார்களிடத்தில் அன்பு கொண்டு அடியாரிடத்தில் வாசம் செய்யக்கூடியவனா. முருகப்பெருமானுடைய வாகனத்தை குறித்து பாடுகிறார். பட்சி என்றால் மயிலை குறிக்கக்கூடியது. பொதுவாக மயிலின் நடனமானது இயற்கையிலேயே அழகு மிகுந்தது. அதற்கு நடனத்தை யாரும் சொல்லித்தரவில்லை. ஆனால் அந்த நடனமானது இயற்கையாகவே அழகாக அமைய பெற்றிருக்கிறது. முருகனிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் அழகுதானே. அவ்வாறாக முருகப்பெருமானுடைய வாகனமான அந்த மயிலானது ஆடும்போது அந்த அழகான நடனத்தை காண்பது ஒரு பேரின்பம் இல்லையா?
பொதுவாக நடனம் என்பது நம்முடைய சமயத்திலே ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியது. நம்முடைய ஆடல் அரசன் நடராஜ பெருமான் எப்போதும் ஆடிக்கொண்டிருக்கக்கூடியவர். நடனம் என்பது நமக்கு பொதுவாகவே கலை என்பதை தாண்டி அதில் ஒரு தெய்வீகம் குடிக்கொண்டிருக்கிறது. அதனாலேயே மயில் ஆடும்போது அவ்வளவு அழகாக இருக்கிறது என்கிறார் அருணகிரியார். அதே போல அடுத்த வரியில சொல்றார், இந்த திருப்புகழை படிக்கிற பலன் இருக்குல்ல, அது நிறைய திருப்புகழ்ல அருணகிரியார் பேசியிருக்கிறார். இந்த திருப்புகழை படிக்கிறதே அப்படிங்கிறது நமக்கு பெரிய புண்ணியம். பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் செய்திருந்தால் ஒழிய திருப்புகழை நம்மால படிக்க முடியாது. திருப்புகழை படிக்கணும் அப்படின்னு சொன்னா கூட அதுக்கு முருகப்பெருமானுடைய அருள் கட்டாயம் இருக்கணும். அருணகிரியார் இந்த திருப்புகழை உலகத்துல இருக்கிற எல்லாரும் படிக்கணும்னு ஆசைப்படுறார். இந்த திருப்புகழில் இருக்கக்கூடிய கருத்துக்களை, மெய்ஞானத்தை நாம் உணர வேண்டும் என்று அருணகிரியாருக்கு பெரிய ஆசை இருந்திருக்கிறது. அதனாலே முருகப்பெருமானிடத்திலே அவ்வப்போது கேட்பார், இந்த திருப்புகழை படிப்பவரிடத்திலே நீயே குடிகொண்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த திருப்புகழை படிக்கிறவங்க எல்லாரும் இதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பார்த்து வியந்து பார்க்கும் அளவிற்கு நாளை பாட வேண்டும் என்றும் அருணகிரியார் கேட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த திருப்புகழை நீ பாடு என்று எனக்கு நீ எடுத்து கொடுத்த இல்லையா, அதை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன் அப்படின்னு அருணகிரியார் இந்த திருப்புகழிலே சொல்லியிருக்கிறார். அடுத்த வரியில சொல்றார், திணைப்புணத்திலே காவல் இருக்கிறா வள்ளியம்மை. வள்ளியை குறித்து நாம பல தகவல் பேசியிருக்கிறோம். அப்படியாக வள்ளி திணைப்புணத்திலே காவல் கொண்டிருக்கிறாள். அது எப்படி இருக்கிறா அப்படின்னா, அந்த பரண் மீது நின்று கொண்டு கவன் வீட்டு, அதாவது கல் எறிந்து அங்கே வருகின்ற பறவைகளை விரட்டி கொண்டிருக்கிறாளாம். இதை நாம் அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்ன? அருணகிரியாருடைய பாடலில் தத்துவங்கள் அதிகம் இல்லையா? அருளாளர்களுடைய பாடல்களை அப்படியே எடுத்துக்கொள்வது என்பது சரியான முறையும் அல்ல. அருளாளர்கள் பாடியிருக்கக்கூடிய அந்த கருத்தில் பல நுட்பங்கள் புதைந்திருக்கும். வள்ளி பிராட்டியாரோ அருளுக்கு வடிவானவள். அவள் அங்கே கல் வீசிக்கொண்டு அங்கே வருகின்ற பறவைகளையெல்லாம் துரத்துகிறாள் அப்படின்னா ஏதோ ஒரு செய்தியை சொல்கிறாள் அல்ல. வள்ளி பெருமாட்டி பரண் மீது ஏறி நின்று அங்கே வரக்கூடிய பறவைகளை துரத்துவதற்கு காரணம், நம்முடைய மனதில் 6 தீய எண்ணங்கள் உள்ளதாம். 6 கொடிய எண்ணங்கள் நமக்குள்ளும் உள்ளதாம். காம, குரோத, மோக, லோப, மத, மாச்சரியம் என்னும் 6 தீய குணங்கள் நம்முள்ளே புதைந்து கிடக்கிறதாம். அந்த 6 தீய எண்ணங்களை வள்ளி பெருமாட்டி கல்விட்டு எறிந்து துரத்துகிறாளாம்.
அப்படியாக அருணகிரியார் நமக்கு இங்கே நுட்பமான செய்தியை வைக்கிறார். அப்படிப்பட்ட வள்ளி பெருமாட்டியை அணைந்த முருகப்பெருமானே, அதுவும் எப்படி என்றால் பன்னிரு தோளா அப்படிங்கிறார். பன்னிரு தோளினோடு முருகப்பெருமான் வள்ளி பெருமாட்டியை அணைந்த காட்சியை இங்கே அருணகிரியார் நமக்கு குறிப்பிட்டு சொல்றார். வள்ளி பெருமாட்டி திணைப்புணத்திலே காவல் செய்து கொண்டிருக்கும் போது அங்கே முருகப்பெருமான் செல்கிறார். வள்ளியோடு காதல் நயமொழிகளை பேசுகிறார். வள்ளி பெருமாட்டியோ சதா முருகப்பெருமானை துரத்தி கொண்டே, அதனாலே முருகப்பெருமான் தன்னுடைய சகோதரரான விநாயக பெருமானை அழைக்கிறார். விநாயகரோ யானை ரூபம் கொண்டு வள்ளியை துரத்துகிறார். வள்ளியோ ஓடிச் சென்று முருகப்பெருமானை அணைக்கிறார். அப்போதுதான் முருகப்பெருமான் தான் யார் என்ற காட்சியை வள்ளி பெருமாட்டிக்கு அளிக்கிறார். இந்த செய்தியைத்தான் அருணகிரியார் இங்கே சொல்றார். அடுத்த வரியில சொல்றார், முருகப்பெருமானுடைய தந்தையாரையும் தாயாரையும் குறித்து பாடுகிறார். தன்னுடைய இடப்பாகத்திலே அந்த ஆதிசக்திக்கு இடம் ஒதுக்கியவர் சிவபெருமான். இடப்பாகம் அந்த சக்தியின் பாகம்தான் எப்போதும். அப்படி இடப்பாகத்திலே சக்தியை வைத்த சிவபெருமான் கொடுத்த மறை நூல்கள், அந்த வேத நூல்கள் அனைத்திற்கும் தத்துவ பொருளை உணர்த்திய முருகப்பெருமானே என்று பாடுகிறார். இந்த தத்துவம் அனைத்தும் முற்றும் உணர்ந்து சொன்ன முருகப்பெருமானை இங்கே துதித்து வழிபட்டு அருணகிரியார் இந்த பாடலை முடிக்கிறார். ஆதிசக்தியை இடப்பாகத்தில் வைத்தருளிய சிவபெருமான் அருளிய மறை நூல்கள், மறை என்றால் வேதம், அந்த வேதத்தின் நூல்கள் அனைத்தையும் முற்றும் உணர்த்திய பெருமாளாக இருக்கக்கூடியவனே என்று சர்ப்பகிரீஸ்வரர் பெருமாளை பாடுகிறார். சர்ப்பகிரீஸ்வரர் அப்படின்னா இங்கே திருச்செங்கோட்டு ஆண்டவனை குறிக்கக்கூடியது. திருச்செங்கோட்டிற்கு இன்னொரு பெயரும் உண்டு, சர்ப்பகிரி என்று பெயர். அந்த மலையானது சர்ப்பம் படுத்திருப்பது போலவே காட்சி கொடுக்கும். ஒரு பெரிய பாம்பு படுத்திருப்பது போலவே காட்சி கொடுக்கக்கூடியதால் அந்த மலைக்கு சர்ப்பகிரி என்றும் பெயர் உண்டு. அதைத்தான் இங்கே அருணகிரிநாதர் முருகப்பெருமானை குறித்து சர்ப்பகிரீஸ்வரர் அப்படின்னு சொல்றார். இந்த அற்புதமான திருப்புகழ், திருச்செங்கோட்டு ஆண்டவனை குறித்து பாடக்கூடிய அற்புதமான திருப்புகழ், அனைவரும் பாடி இன்புறுவோம். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.